சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எம்பெருமான் முருகப்பெருமான் வந்து என் குருநாதர் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுக்கு செய்த அற்புதங்களில் ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பாம்பன் சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் அவங்க வீடு கிராமம் தெரியுங்களா. அவருக்கு வந்து நிறைய தோட்டம் துறவு இருக்குது. அதை சுற்றி பார்க்க போக போவார். போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் காலில் வந்து முள் குத்திரும். முள் வந்து கொஞ்சம் ஆழமாக போயிடும், குத்திரும். குத்துன முள்ளை வந்து எடுப்பார். எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்துடும். ரத்தம் வந்துட்டோன்னே ரொம்ப வலிக்குது இல்லைங்களா அவருக்கு. வலிக்கும்போது அப்போ நினைக்கிறாரு, இந்த முள் குத்தி இந்த முள்ளை வந்து இந்த உடல்லேருந்து எடுக்கும்போதே நம்மளுக்கு இப்படி வலிக்குதே, இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் போது எப்படி வலிக்கும்னு நினச்சிக்கிட்டு ரத்தமும் வருது. அப்படியே வந்து வீட்டில் வந்து உறங்கிடுவார். அவர் எப்பவுமே வந்து முருகப்பெருமானோட சிந்தனை தானே, ஏனி எப்பவும் முருகப்பெருமானையே சிந்திச்சுட்டே இருப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து தான் குழந்தை வந்து துயரப்படுறதை வந்து தாங்க முடியாமல் அந்த ஊர் தச்சர் கனவுல போயிட்டு, என் அன்பன் வந்து பாத வலியால் தவிக்கிறான், துடிக்கிறான், அவருக்கு வந்து பாத குரடு காலணி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாதத்தோட அளவு சொல்கிறாராம் அந்த தச்சர்கிட்ட. காலையில் வந்து அந்த அந்த தச்சர் துடிச்சு பிடிச்சி எழுந்து அவருக்கு அழகாக அவர் சொ முருகப்பெருமான் சொன்ன க அளவு வச்சு பாத காலணி செஞ்சு எடுத்துகிட்டு வந்து காலையில் கொடுக்குறாராம் பாம்பன் சுவாமிகளுக்கு. பாம்பன் சுவாமிகளுக்கு நான் உங்ககிட்ட அளவே கொடுத்து நான் எதுவும் செய்ய சொல்லவே இல்லையே, பாத அணி செய்ய சொல்லலையே சொல்கிறாராம். எம்பெருமான் முருகப்பெருமான் வந்து என் நண்பன் துன்பப்படுறாப்புல கால் வலியில் அவருக்கு செஞ்சு கொடுன்னு அவங்களோட கா பாதத்தோட அளவுலாம் எனக்கு சொல்லி செய்ய சொன்னாருன்னு சொல்கிறாராம். பார்த்துக்கோங்க, எம்பெருமான் முருகப்பெருமானை நம்புறவங்களுக்கு எப்படி முருகப்பெருமான் அருள் புரிகிறார் பார்த்துக்கோங்க. எம்பெருமான் முருகனோட அருள் பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.